வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு auto parts and electrical based manufacturing கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 100க்கு மேலே இருக்குது. மேக்ஸிமம் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் ஃபஸ்ட்டு 1 இயர் நீங்கள் நாப்ஸ் ட்ரைனர் ரோலில் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுடைய ஒர்க்கிங் பர்ஃபார்மன்ஸ், அட்டண்டன்ஸ், டிசிப்ளின் எல்லாம் பேஸ் பண்ணி 1 இயர் ஆஃப்டர் ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, இப்போதைக்கு ஆண்கள் மட்டும் தான் எடுத்துகிட்ருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ அண்டு பிஇ முடிச்சிருக்கணும். டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் இசிஇ அண்டு ட்ரிபிள் இ படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன், இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா படப்பை இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் quality, assembly, production, final inspection இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. ஷிஃப்ட்டு பேசிக் பொறுத்த வரைக்கும் 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா 16,500 வரைக்கும் கிடைக்கும். டிப்ளமோவில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தீங்கன்னா 17,500 வரைக்கும், பிஇயில் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுக்கு 18,500 வரைக்கும் உடைய மாத சம்பளமாக இருக்கலாம். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. யூனிஃபார்ம் அண்டு ஷூ உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. கேபு பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்டுக்குனா இருக்கும் பார்த்தீங்கன்னா தாம்பரம், ஓரகடம், படப்பை இந்த ரூட்டுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப்பில் மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுட்டு ஆஃப்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலாம், செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.